சூர்யாவை விட அதிக சம்பளம் வாங்குற ஹீரோக்கள் இங்க இருக்காங்க.
ஆமா.
ஆனா அவங்க யாருக்கும் தோணாத ஒரு விஷயத்தை வந்து சூர்யா கையில் எடுத்ததுங்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம். கமல்ஹாசன் என்ன பேசுறாரு அப்படின்னா, கல்வி வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம், இதால தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து அடிச்சு நொறுக்க முடியும், சனாதனத்தை இதை வச்சுதான் நம்மளால சமாளிக்க முடியும்னு ஒரு வார்த்தையை பேசுறாரு.
ம்.
உடனே சூர்யாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எந்த புரிதலும் அறிவும் இல்லாமல் ஒரு கூட்டம் வந்து சூர்யாவை தாக்கிட்டு இருக்கு. பட் அது மக்கள் மன்றத்தில் எடுபடாது. 1000 கோடி முக்கியம் இல்லை அப்படிங்கிற அந்த கருத்து சூர்யா ரசிகர்களுக்கு ஏற்பட்ட இந்த புரிதல் தொடர்ந்து நீடித்தால் நல்லா இருக்கும். நீங்க அடுத்து கருப்பு படம் வரும்போது எங்க படம் 1000 கோடி அடிக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க இன்னைக்கு சொன்னதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். ஒரு ப்ராஜெக்ட் ரிலேட்டடா உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் அது வந்து உங்களுடைய நட்பை வந்து சேதாரப்படுத்திடக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணமா இவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அக்கார்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் valaipechu bismi அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
திரையில மட்டுமே கதாநாயகனா இருந்தா பத்தாது, சமூகத்துக்கும் நிறைய விஷயங்கள் செய்யன்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு கதாநாயகன் தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ சூர்யா அவர்கள் ரியல் லைஃப்லேயே ஒரு ஹீரோவாகவும் ஒரு 8000 குடும்பங்களுக்கு வந்து கடவுள் மாதிரியும் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவரோட செயல் வந்து உங்க பார்வைக்கு எப்படி இருக்கு?
இல்ல, உண்மையிலே மற்ற ஹீரோக்கள் யாரும் செய்ய நினைக்காத ஒரு காரியம் அது. என்னன்னா, இப்ப நீங்க ஒப்பீட்டளவுல சொல்லணும் அப்படின்னா சூர்யாவை விட அதிக சம்பளம் வாங்குற ஹீரோக்கள் இங்க இருக்காங்க.
ஆமா. ஆமா.
சூர்யாவை விட நிறைய படங்களில் நடித்து நிறைய பொருள் சேர்த்த ஹீரோக்களும் இங்க இருக்காங்க. ஆனா அவங்க யாருக்கும் தோணாத ஒரு விஷயத்தை வந்து சூர்யா கையில் எடுத்ததுங்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா அந்த கல்வியின் அருமை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் நீங்க இப்படி ஒரு அட்டம்ப்டே பண்ண முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் இங்க இருக்கிற அந்த கள நிலவரம் பாத்தீங்கன்னா, ஒரு சாமானியமான ஒரு குடும்பத்துல பிறந்த ஒருத்தனுக்கு கல்வி கிடைப்பதுல எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்குங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு கல்வியே வந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரமா இன்னைக்கு மாறிடுச்சு.
கண்டிப்பா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்கிற ஒரு 50 பேரை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அதுல 45 பேர் கல்வி வியாபாரியா இருப்பாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சினிமா துறையில பாத்தீங்கன்னா பல பேர் வந்து அந்த கருப்பு பணத்தை கொண்டாந்து கொட்டுறாங்க. அந்த கொடுங்கையூர் குப்பை கொட்டுற இடத்துல எப்படி குப்பையை கொட்டுறாங்களோ அந்த மாதிரி கோடம்பாக்கத்தில் பல பெருமுதலாளிகள் வந்து தங்கள் சம்பாதிச்ச முறைகேடாக சம்பாதித்த கருப்பு பணத்தை கொண்டாந்து அங்க கொட்டுறாங்க.
ம். கண்டிப்பா.
இவங்கெல்லாம் யாருன்னு போய் பார்த்தா இவர்களும் கல்வி வியாபாரியா தான் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கல்விங்கிறது ஒரு மிகப்பெரிய வியாபாரமாகி ஏழைகளுக்கும் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு அது கிடைப்பதிலேயே ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசு நீட் அப்படிங்கிற பெயர்ல வந்து ஒரு விஷயத்தை எடுத்தாந்து இப்ப நம்மெல்லாம் வந்து ஒரு மருத்துவ படிப்பு படிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தடை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் இது போன்ற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாம வந்து உதவி பண்ணி அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைத்து இந்த அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
15 வருஷம்.
அதை பார்த்தீங்கன்னா சரியாக கமல் போன்றவர்கள்லாம் அதை அடையாளம் கொண்டு வந்து அங்கீகரிக்கும் போது அதுக்கு வந்து இன்னும் ஒரு கவன ஈர்ப்பு கிடைக்கும்.
ஓகே சார், அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது சூர்யா அவர்கள் மேல குற்றச்சாட்டுகள் அப்பப்ப வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் குடும்பத்து மேலேயும் சரி, அவர் குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க ஏதாவது பேசியிருந்தா கூட சூர்யா தான் காரணம், சூர்யாவும் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. பட் இப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்காரு, ஏன் அவர் மேல ஒரு தனி அரசியல் பார்வையும் தனி ஒரு வன்மமும் காட்டிக்கிட்டே இருக்காங்க?
இல்லை, அதுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, சூர்யா மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவதூறுகள் எழுப்புறது இல்லை, வன்ம தாக்குதல் நடத்துறது இல்லை. ரெண்டு சாரர் தான் சூர்யாவை வந்து கடுமையாக தாக்குறாங்க.
ஓகே.
ஒன்று யார் அப்படின்னா வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். என்ன காரணம்னா ஜெய்பீம்னு ஒரு படம் வருது, அதுல பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான காவல்துறை அதிகாரி இருக்காரு.
ம்.
அவருடைய வீட்டில் பார்த்தா ஒரு கேலண்டர் மாட்டிருக்கு.
கேலண்டர்.
அதுல வந்து இந்த வன்னியர் சங்கத்தினுடைய சின்னமான அந்த அக்னி கலசம் இருக்கு.
ம்.
அது என்ன அவங்க நினைச்சிட்டாங்க அப்படின்னா வேணும்னே இந்த மோசமான காவல்துறை அதிகாரி வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர்னு அடையாளப்படுத்துவதற்காக அப்படி வச்சாங்க அப்படின்னு இவங்க தவறாக புரிந்து கொண்டு சூர்யா மீது தாக்குதல் நடத்த பார்த்தாங்க.
ஓகே.
இதுக்கு இடையில அன்புமணி உள்ள பூந்து இதுல வந்து ஒரு குட்டையை குழப்பி தனக்கு வந்து ஒரு ஆதாயம் தேடலான்னு முயற்சி பண்ணாரு.
ம்.
அதை வந்து சூர்யா வந்து நிராகரிச்சிட்டாரு.
ஓகே.
புரியுதா இல்லை? ஏன்னா இன்னைக்கு அன்புமணியுடைய அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை எழுப்பி அதுல குளிர்காயிறது தான் அவங்களுடைய வேலையாவே இருக்கு.
ம்.
இதுக்கு வந்து சூர்யா இடம் கொடுக்கல. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து, ஒண்ணு அக்னி சட்டி வச்சது, இன்னொரு பக்கம் அன்புமணியை வந்து ரிஜெக்ட் பண்ணது.
ம். ஓகே.
இந்த ரெண்டும் சேர்ந்து வந்து வன்னியர்களுக்கு வந்து, வன்னியர்கள்னா எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, வன்னிய சகோதரர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா அறிவோடும் பக்குவத்தோடும் புரிதலோடும் இந்த விஷயங்களை பார்க்குறவங்க எல்லாம் இருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஆனா பல பேர் அப்படி பார்க்கல. முக்கியமா சமூக ஊடகங்கள்ல உட்காந்துட்டு சூர்யாவை பத்தி தரக்குறைவா, அவர் குடும்பத்தை பத்தி தரக்குறைவா அவங்க ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அவருடைய சூர்யாவுடைய மனைவி ஜோதிகா சொன்ன ஒரு கருத்து, அவங்க வந்து ஒரு படப்பிடிப்புக்காக அந்த தஞ்சாவூர் பக்கம் போறாங்க.
ம். ம்.
அங்க பாத்தீங்கன்னா அந்த ராஜா மிராசுதார் அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா அது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு.
ஆமா.
அப்ப அவங்க என்ன ஒரு கருத்து சொல்றாங்க, நீங்க கோயில் உண்டியல்ல போய் போடுற காசை இந்த மாதிரி மருத்துவமனைக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா அது வந்து ஒரு சுத்தமா இருக்குமே, ஆரோக்கியமா இருக்குமே ஒரு கருத்து சொல்றாங்க.
ம்.
இதை இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அவங்க சொன்னது மருத்துவமனையின் தரத்தை மேம்படுத்துவது. ஆனா இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஏன்டா கோயிலுக்கு காசு போடுற, அங்க போடாதே அப்படின்னு சொன்னதாக நினைத்து கொண்டு இந்த மதவாத சக்திகள், இந்த சங்கிகளும் RSS காரர்களும் சேர்ந்து ஜோதிகாவை பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையா வன்மம் கொண்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இந்த ரெண்டு சாரரும் எப்பவெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குது, முக்கியமா சூர்யாவுடைய படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சா இவன் ஓவர் டைம் பார்க்க ஆரம்பிச்சிருவான்.
ம். ம்.
ராத்திரி பகலா உட்காந்து அவரை திட்டுறது, இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது இப்பவும் அது நடக்குது. நேற்று கூட பாருங்க, அந்த விழாவில் கமல்ஹாசன் என்ன பேசுறாரு அப்படின்னா, கல்வி வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம், இதால தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து அடிச்சு நொறுக்க முடியும், சனாதனத்தை இதை வச்சுதான் நம்மளால சமாளிக்க முடியும்னு ஒரு வார்த்தையை பேசுறாரு.
ம்.
உடனே சூர்யாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த புரிதலும் அறிவும் இல்லாமல் ஒரு கூட்டம் வந்து சூர்யாவை தாக்கிட்டு இருக்கு. பட் அது மக்கள் மன்றத்தில் எடுபடாது. என்னன்னா மக்களுக்கு சூர்யா யாருன்னு தெரியும், சூர்யாவுடைய அப்பா யாருன்னு தெரியும், இவங்க எப்படி திரையுலகில் ஒரு கண்ணியமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தெரியும்.
ம். ம்.
அதனால இந்த அவதூறு பிரச்சாரம் எல்லாம் சூர்யாவை எதுவும் செஞ்சிடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு கதாநாயகன், ஒரு ஹீரோ, அவரோட படம் வந்து 100 கோடி, 200 கோடி, 500 கோடி கலெக்ஷன் பண்ணாதான் நாங்க மாசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டங்கள் சுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற மத்தியில சூர்யா அவர்கள் இந்த மாதிரி நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. இப்போ அவரோட ஃபேன்ஸ்லாம் வந்து எங்களுக்கு 100 கோடி கலெக்ஷன் தேவையில்லை, 500 கோடி கலெக்ஷன் தேவையில்லை, எங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் பண்றது பெருமையா இருக்கு, உங்க ஹீரோ பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க ஃபேன்ஸ் மத்தியில ஒரு மீம்ஸ் மாதிரி போட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாத்துட்டு?
இல்ல, இதை வந்து சூர்யா ரசிகர்களுடைய பக்குவம் அப்படின்னு நம்ம ஒட்டுமொத்தமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த விஷயத்தை பயன்படுத்தி அவங்க வந்து இப்படி ஒரு கருத்தை அவங்க சொல்றாங்க.
ஓகே.
இதே சூர்யா ரசிகர்கள் கங்குவா ரிலீஸ் நேரத்துல என்ன சொன்னாங்க, இந்த படம் 1000 கோடி அடிக்கும், அதை ஒரு பெருசா தானே பில்டப் பண்ணாங்க.
ம்.
அதனால பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து ஒரு பெரிய பக்குவம் அடைஞ்சிட்டதா சொல்ல முடியாது. இது வந்து அகரம் ரிலேட்டடான ஒரு விஷயங்கிறதுனால இங்க போய் நீங்க 1000 கோடின்னு ஒரு விஷயத்த பேச முடியாது.
ம்.
அதனால என்னன்னா அதை வேற மாதிரி பண்றாங்க. இன்னொன்னு, எந்த ஹீரோவும் செய்யாத ஒரு வேலையை வந்து சூர்யா பண்ணியிருக்கிறதுனால அதை வந்து ஒரு பெருமைப்படுத்துவதற்காக பில்டப் பண்றதுக்காக இப்படி ஒரு கருத்தை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் 1000 கோடி முக்கியம் இல்லை அப்படிங்கிற அந்த கருத்துக்கு வந்து ஒரு வேலிடான பாயிண்ட் தான்.
ஓகே.
ஸோ இந்த நேரத்தில் சூர்யா ரசிகர்களுக்கு ஏற்பட்ட இந்த புரிதல், இந்த பக்குவம் தொடர்ந்து நீடித்தால் நல்லா இருக்கும். நீங்க அடுத்து கருப்பு படம் வரும்போது எங்க படம் 1000 கோடி அடிக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க இன்னைக்கு சொன்னதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
ம். கரெக்ட்.
அதனால இது வந்து தொடரணும்.
இப்போ இந்த விழாவுக்கு வந்து கார்த்தி அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் நிறைய பேர் வந்தாங்க. முக்கியமான நோட்டபிள் பர்சன் யாருன்னு பார்த்தா வெற்றிமாறன் அவர்கள். வெற்றிமாறன் அவர்களும் சூர்யா அவர்களும் இந்த வாடிவாசல் விஷயமா வந்து நிறைய கிளாஷஸ் போயிட்டு இருக்கு, புரிதல் இல்லை, ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் பரவிட்டு இருந்துச்சு. ஆனா வெற்றிமாறன் இதுல வந்து ஒரு அப்பியரன்ஸ் கொடுத்திருக்காரு, நிறைய பேசியிருக்காரு, பாராட்ட செஞ்சிருக்காரு. ஸோ உங்களுக்குள்ள வந்து புரிதல் இருக்குங்களா, இல்லாட்டி வந்து வேற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இல்ல, வாடிவாசல் டிராப்புங்கிற விஷயத்துல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய வன்மமோ விரோதமோ கோபமோ இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே.
ஒரு வருத்தம் வேணா இருக்கும், என்னடா இவருக்காக இந்த படத்துல இவ்வளவு நாள் நம்ம வெயிட் பண்ணோம், இன்னும் இவர் வந்து ஸ்கிரிப்டை ரெடி பண்ணவே இல்லையே, ஒரு அரைக்குறை கதையோட வந்து நம்மளை ஷூட்டிங்க்கு கூப்பிடுறாரு அப்படிங்கிற வருத்தம் சூர்யாவுக்கு வெற்றிமாறன் மீது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வெற்றிமாறன் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளவு வெற்றி படங்கள் கொடுத்துருக்கோம், எத்தனை பேரை வச்சு படம் எடுத்திருக்கோம், எத்தனை பேருக்கு நேஷனல் அவார்டு வாங்கி கொடுத்துருக்கோம், நம்ம கிட்ட போய் ஒரு பவுண்டு ஸ்கிரிப்ட் கேட்கிறாரு, இவருக்கு நம்ம மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்னு வெற்றிமாறனுக்கு சூர்யா மீது ஒரு வருத்தம் இருக்கும்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
கண்டிப்பா.
இதுவே பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஆட்கள்லாம் அப்படி குத்தி விட்டு அதை வேற மாதிரி கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் இன்னமும் இவர்கள் அந்த நட்போட இருக்காங்க. இன்னொன்னு, வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா அவருடைய இயக்குனர் என்பதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்ட ஒரு படைப்பாளி.
ம்.
இங்க மட்டும் இல்லை, நீங்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டுல கூட வெற்றிமாறன் வந்திருப்பாரு.
ஆமா.
அடடா நம்ம இங்க போனோம்னா அவர் என்ன நினைப்பாரு, இவர் என்ன நினைப்பாருன்னா அவர் கவலையப்பட மாட்டார். ஸோ அப்படிப்பட்டவரை என்ன அகரம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் போது அந்த இடத்துக்கு அவர் வர்றது சூர்யாவை கௌரவப்படுத்துவது மட்டும் இல்லை, நமக்கே இது ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம்னு அவர் நினைச்சு அங்க வந்திருக்கலாம்.
ம். ஓகே.
நம்ம பொறுத்த வரைக்கும் இதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு ப்ராஜெக்ட் ரிலேட்டடா உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் அது வந்து உங்களுடைய நட்பை வந்து சேதாரப்படுத்திடக்கூடாது.
ம். கரெக்ட்.
அதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணமா இவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த விழா நடத்துனதுக்கு அப்புறமா வந்து சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேச்சுகள் போயிட்டு இருக்கு. வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா வரமாட்டார்.
ஓகே.
என்ன சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தின் மீது ஒரு பெரிய அக்கறை இருக்கு, அதுல மாற்றம் இல்லை.
ம். ம்.
அதனாலதான் அடிக்கடி பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடான ஒரு தன்னுடைய கருத்தை எல்லாம் கூட அப்பப்போ வந்து அவர் ஷேர் பண்ணுவார். அதே நேரம் ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து அல்லது ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி டிராவல் பண்ற அளவுக்கு வந்து சூர்யாவுக்கு வந்து எண்ணம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
நான் அறிந்த வரை.
ம்.
ஒருவேளை காலம் என்ன கணக்கு போட்டிருக்குங்கிறது நமக்கு தெரியாது, எதிர்காலத்தில் அது மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார். இப்போ இந்த விழா நடத்துறதுக்கு மெயின் ரீசன் வந்து ஓகே 15 இயர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கு ஒரு விழா மாதிரி நடத்தணும் அப்படின்ற. பட் இத்தனை வருஷமா வந்து அமைதியா இருந்த சூர்யா இப்பேற்பட்ட பிரம்மாண்டமான விழா நடத்துறதுக்கு முக்கியமான காரணம் ஏதாவது இருக்கா?
காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அது வந்து 15வது வருடம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் தானே. இப்ப அஜித் மாதிரி 33 வருஷத்துக்காக அறிக்கையை விட்டாதான் அது வந்து ஒரு மாதிரி உறுத்தலாகவும் துருத்தலாகவும் இருக்கும்.
ம். ஓகே.
10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் அப்படிங்கிறது அது ஒரு சரியான கணக்கு தான்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷன் குறித்து வந்து ஒரு நெகட்டிவான செய்திகள் சமூக ஊடகங்கள்ல பரவுறதை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா. ஆமா.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ஏதோ ஒரு அறக்கட்டளையை தொடங்கி வந்து பணத்தை வசூல் பண்ணி ஏப்பம் விடுறாருங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் அகரம் ஃபவுண்டேஷன் என்ன செய்திருக்கிறது, எத்தனை பேருடைய வாழ்க்கையில வந்து விளக்கேற்றி வச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்குல்ல.
ம்.
ஸோ அதனால கூட இந்த விழாவை அவங்க நடத்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல நான் நினைச்சது என்ன அப்படின்னா, இது வந்து பல பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுக்கட்டும் அப்படிங்கிறது கூட இந்த விழாவுக்கு அடிப்படை காரணமா இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா. ஓகே.
இப்ப பாருங்க, இவரை மாதிரியே பணத்தை குவித்து வைத்திருக்கிற மற்ற ஹீரோக்களுக்கு அடடா சூர்யா இவ்வளவு பேருக்கு பண்ணியிருக்காரு, அப்ப நாம குறைந்தபட்சம் இத்தனை பேருக்காவது பண்ணலாமே அப்படின்னு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
Not only சினிமாக்காரர்கள், ஒரு பெரும் பணம் படைத்த ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு தொழிலதிபருக்கு கூட இப்படிலாம் ஏற்பட்டிருக்கலாம்னு.
ம். கண்டிப்பா.
நம்ம வந்து சூர்யா விட நிறைய சம்பாதிக்கிறோம், நம்ம வந்து பணத்தை வந்து பீரோல போட்டு பூட்டி வச்சிருக்கோம், இவர் பாருங்க இப்படி எல்லாம் பண்ணியிருக்காரு, அப்ப நாமும் பண்ணுவோம் அப்படின்னு கூட அவங்களுக்கு தோணுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
ம். நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.